கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய பிரச்சனை எப்பொழுது நீங்கும்? இதற்கான சீக்ரெட் என்ன தெரியுமா? ஜெபம் வந்து தேவையை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம். துதி ஆராதனை என்பது தேவையை சந்திக்கும், தேவனை சுற்றி வரும். தேவையை நினைத்து கொண்டே இருக்கும்போது தேவை என்றும் மாறாது. அந்த தேவனை நினைத்தால்தான் எல்லாம் மாறும். தேவனுக்கு பயப்படுகிறவன் எதற்கும் பயப்பட மாட்டான். தேவனுக்கு பயப்படாதவன் எதை பார்த்தாலும் அவன் பயப்படுவான். இது குறித்ததான முழுமையான விளக்கங்களை நம் பிரதர் எசேக்கியா பிரான்சிஸ் அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், அது உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாய் இருக்கும்.
எத்தனை பேரு எல்லாரும் நீங்க அல்லேலூயா சொல்லி சிரிக்கணும்னு நான் சொல்லல. யாரெல்லாம் அண்ணன் பிரதர் கொந்தளிக்கிற அலைகள் என் மேல வீசிச்சு அண்ணன், ஐயோ என் வாழ்க்கையை நான் பின்னால திரும்பி பார்க்கும் போது எத்தனை கொந்தளிப்பு, எத்தனை அலைகள், துர்ச்சன பிரவாகம், துன்மார்க்கம் பிரவாகம் போல, வெள்ளம் போல, சுனாமி மாதிரி என்னை மோதி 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 அடிச்சிச்சு. உலகத்தின் ஆசா பாசங்கள் என்னை எப்படியாவது இயேசுவை விட்டு பிரிக்கணும்னு சுனாமி மாதிரி வந்துச்சு. மன நொந்து போனேன், மறுதளிச்சேன். மன நொந்து மறுதளித்த என்ன இயேசு மாத்தி மறுவாழ்வு தந்தாரு. அப்படி சொல்றவங்க மட்டும் நன்றியோட பாடுங்க. எனக்கு ஒன்னும் கொந்தளிப்பும் வரல, அலையும் வரல, என் மேல ஒன்னும் துன்மார்க்க அலையும் வீசல, நான் ஒன்னும் மறுதளிக்கவும் இல்லை, நான் அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் ரைட்டு அப்படின்றவங்க முகத்தை உம்முன்னு வச்சுன்னு இருங்க. மற்றவங்க எல்லாம் நன்றி கண்ணீரோட பாடுங்க. கொந்தளித்த அலைகள் என் மேல் மோதிற்று, துர்ச்சன பிரவாகம் என்னை மூடிற்று. கொந்த துர்ச்சன பிரவாகம் என்னை மூடிற்று, மனம் நொந்து மறுதலித்த என்னையே மாற்றி மறுவாழ்வு தந்த தெய்வமே. மனம் நொந்து மறுதலித்த என்னையே மாற்றி மறுவாழ்வு தந்த தெய்வமே. ஆஹா ஆஹா ஹல்லேலூயா, ஓ ஓ ஹோசன்னா, ஆஹா ஆஹா ஹல்லேலூயா, ஓ ஓ ஹோசன்னா.
ஹல்லேலூயா ஓசன்னா ஹல்லேலூயா. சிரிங்க, சிரிச்சு பாடுங்க அம்மா. ஹல்லேலூயா ஓசன்னா ஹல்லேலூயா ஓசன்னா ஹல்லேலூயா ஓசன்னா ஹல்லேலூயா ஓசன்னா ஹல்லேலூயா ஓசன்னா. மரபஹதன லோலோசோ ஹாக்லேத்தரமல பஹதன லோ செப்ப பாபாரா ஹக்லேத்தன சோகோமல மதிரி லக்லதோனாலா. ஹல்லேலூயா ஓசன்னா ஹல்லேலூயா ஓசன்னா. மரபஹதன லல சபரமா லிக்லித்தனி சுக்கன் மலக்கலி தோரி பாமலா மாமிரித்தில் சாக்கத்தனில் மாக்கத்தனோசு ஆல்மினி தமாம மாலி கந்தில க்ளோதா மமரலஹ தினிசு மமா மக்லத்தனார. ஹல்லேலூயா ஓசன்னா. அமிழ்த்தும் பாவ சேற்றி நின்று தூக்கினா, ஆழ்த்தும் துன்ப நினைவுகளை மாற்றினா. அமிழ்த்தும் பாவ சேற்றி நின்று தூக்கினா, ஆழ்த்தும் துன்ப நினைவுகளை மாற்றினா. அநாதி அன்பால் அரவணைத்து என்னையே ஆற்றி தேற்றி வாழ்வு தந்த தெய்வமே. அநாதி அன்பால் அரவணைத்து என்னையே ஆற்றும் ஏற்றும் எங்கள் அன்பு தெய்வமே. ஆஹா சத்தமா. ஆஹா ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஓசன்னா ஹல்லேலூயா ஓசன்னா ஹல்லேலூயா ஓசன்னா. மமம் லகந்திர கிளார மல்பலக்லி சாக்லதோ ஹமா மலக் லித்ரானி வாக்கோ சே மலக் லத்ரோ ஹேபா மலக் லத்தோ லுமா மலாவி சக்லத்ரோ ஹகல் மரல் மணல் மஹத்தில் சக்ல மேராலா. ஆஹா ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
கவனிங்கம்மா, கவனிங்க. ஜெபம், நீங்க ஜெபிக்கும் போது உங்க மனசு தேவை இருக்குல்ல, தேவை அதையே சுத்தி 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 வரும். மகளுக்கு வயிற்று வலியப்பா, அப்ப உங்க மனசு எதை நினைக்கும்? வயித்தை நினைக்கும், வலிய நினைக்கும், மகளை நினைக்கும். காசு இல்லப்பா, உங்க மனசு எதை நினைக்கும்? காசை நினைக்கும், இல்லைன்றதை நினைக்கும், கடங்காரனை நினைக்கும். ஜெபம் தேவையை சுற்றி வரும். ஆனால் துதி, ஆராதனை அந்த தேவைகளை சந்திக்கிற தேவனை சுற்றி வரும். நான் ஒண்ணு சொல்லட்டா? தேவைய உங்க மனசு சுத்தி வர வரைக்கும் உங்க தலை மேல அடிச்சு சத்தியம் பண்ணட்டா, தேவையை நினைக்கும் வரை அந்த தேவை மாறாது. போடு தைதோம் தைதோம் ததிகிடதோம் தைதோம். தேவையின் மேல் கண் வைக்கும் வரை தேவை தேவை, வலி, வேதனை, கஷ்டம், நஷ்டம், ஏமாற்றம், துன்மார்க்கம், வெறுப்பு சொல்லும் வரை உன் பிரச்சனை தீராது, மாறாது, மறையாது, மங்காது. நான் பாட்டு பாடுற மாதிரி இருக்க அன்பானவர்களே, இயேசுவோடு சின்ன வயது முதல் கை பிடித்து நாளுக்கு நாள் அவரோடு நடந்து வருகிற ஒரு தேவதாசன் எசேக்கியா பிரான்சிஸ். இயேசுவை ருசித்தவன், இயேசுவை ரசித்தவன், இயேசுவோடு உறவாடினவன். என் வார்த்தையில் வல்லமை உண்டு, அதிகாரம் உண்டு. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை இயேசுவை காக்கா பிடிக்க படித்துக் கொண்டேன். எந்த மனிதனையும் காக்கா பிடிக்க படிக்கவில்லை. நான் வாழ்க்கையில இயேசுவோட பல வருஷம் படிச்சதுனால நாற்பது வருஷத்துக்கு உங்க வயசு, நிறைய பேருடைய வயசு நான் இயேசுவோட நடந்தது, நீங்க என்னோட சின்னவங்களா இருப்பீங்க, இயேசுவோட நடந்த வயசுலயே. நேற்று நாங்க சொன்ன மாதிரி என்னுடைய நாலாவது தலைமுறை உலகத்துல போய் பயங்கரமாக கலக்கி கொண்டு இருக்கிறது. நான் கொள்ளு பேரர்களை பெற்றுவிட்டவன். இதெல்லாம் என்னன்னா இப்படி திமிரா சொல்றீங்கன்னா, திமிர்ல ரெண்டு வகை உண்டு. ஒண்ணு மாம்ச திமிர், இன்னும் ஒண்ணு பரிசுத்த திமிர்.
நான் பேசும்போது நீங்க கண்டுபிடிக்கணும், this man has authority. இந்த மனுஷனுக்கு ஒரு அதிகாரம், அவன் பின்னால அவனோட வாழ்க்கை, அவனுக்கும் இயேசுவுக்கும் உள்ள இருக்கிற உறவு ஒன்று இருக்கிறது. நான் சொல்றேன், தேவனுக்கு பயப்படுகிறவன் யாருக்கும் எதற்கும் பயப்பட மாட்டான். தேவனுக்கு பயப்படாதவன் எல்லாவற்றுக்கும் பயப்படுவான். பூனைக்கும் பயப்படுவான், எலிக்கும் பயப்படுவான், குட்டிக்கும் பயப்படுவான், கெட்டிக்கும் பயப்படுவான், தாத்தாவுக்கும் பயப்படுவான், மனிதனுக்கும் பயப்படுவான், பிசாசுக்கும் பயப்படுவான், பேய்க்கும் பயப்படுவான், நோய்க்கும் பயப்படுவான், கஷ்டத்துக்கும் பயப்படுவான், நஷ்டத்துக்கும் பயப்படுவான். அவனுக்கு உலகத்துல எங்க போனாலும் பயம்தான். ஆனா இயேசுவுக்கு பயப்படுகிறவன் எதற்கும் பயப்பட மாட்டான். அக்கத்தாராபா வப்பலர தொக்கமன சிக்க மெக்கல தொம்மமரிய டக்கண்டோ ரொப்பலரப்ப கட்டோலோ சப்பா. யாருக்கும் இந்த மாதிரி ஒரு திமிரான வார்த்தை தேவைப்படுது மாதிரி தெரியுது. கவனிங்க, இயேசுவோடு பல வருஷம் நடந்து நான் கண்டுபிடிச்சது, எதுவரை பிரச்சனைகளை நீங்க யோசித்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அதுவரை பிரச்சனை தீராது. எதுவரையிலும் பிரச்சனைகளை யோசித்து கொண்டு இருக்கிறீர்களோ அதுவரை பிரச்சனை குறைய போறது கிடையாது. நீங்க உபவாசம் பண்ணா கூட சரி, உங்க வயிறு தான் காயுமே தவிர பிரச்சனைக்கு நீங்க சாப்பாடு போடுறீங்கன்னு அர்த்தம். ஆண்டவர் சொன்னா சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்கன்னாரு. அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? ஜெபம் பண்றவங்களுக்கு சோர்வு ரொம்ப வரும்னு அர்த்தம். ஜெபமே பண்ணாதவனுக்கு சோர்வு என்ன? அவன் எதையுமே பண்ணல. இந்த கண்ணீரோட கேட்கிறோம், கண்ணீரோட கேட்கிறோம், கண்ணீரோட கேட்கிறோம்னு இந்த தாய்மாரும் இந்த சில பேதைகளை அழுதுட்டு ஒண்ணும் நடக்காத போது கத்தாவேன்னு கேட்டா அதுலயும் ஒண்ணும் நடக்கலன்னு ஒண்ணு, பிறகு ஊழியக்காரங்கிட்ட எல்லாம் போய் தலையை கொடுத்து அதுலயும் ஒண்ணும் நடக்கலன்னு உடனே எல்லாம் முடிஞ்சிட்டு நான் இவ்வளோ ஜெபம் பண்ணினேன், எனக்கு ஏன் வரல அப்படின்னு சோர்வு யாருக்கு வரும்? ஜெபம் பண்றவங்களுக்கு தான் வரும். ஆண்டவர் சொன்னாரு, சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணு. ஒரே வினாடி தான், நல்லா கவனிங்க. கையை உயர்த்தி சொல்லுங்க, நான் என் பிரச்சனை மேல மனசை வச்சு அதையே நினைச்சு குழம்பி கவலையோட இருக்கிற வரைக்கும் என் பிரச்சனை தீராது, உன் பிரச்சனை தீராது. அப்ப அண்ணன் எப்படித்தானா என் பிரச்சனை தீரும்? ஆண்டவர் ஒரு வார்த்தை தருகிறார், நல்ல கவனிங்க. என்னைக்கு உங்க பிரச்சனையை விட்டு உங்க கண்ணை எடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்கிற தெய்வத்தின் மேல் கண்ணை வச்சு உம்மால் முடியும், உம்மால் முடியும், உம்மால் முடியும், உமக்கு இது இஷ்டம், உம்மால் முடியும், ஆயிரம் வழிகள் உமக்கு உண்டையா, ஆயிரம் வழிகள் உமக்கு உண்டையா என்று ஸ்தோத்திரம் பண்ண துவங்குகிறீர்களோ அன்றைக்கே உங்கள் பிரச்சனையின் பரிகாரம் தொடங்கிவிடும்.
இதை போன்ற உற்சாகமூட்டும் செய்திகளை நீங்கள் கேட்பதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் வளர்ந்து பெருகுவதற்கு ஏதுவாய் இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.